Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நந்தவனம். ரொம்பவே அழகான செல்வாக்கான குடும்பம். ஆனால் அப்படி இருந்தோ அங்கே மூத்த மருமகளை அடிமையாக தான் வச்சுருக்காங்க. இப்போ வரப்போகிற புது மருமக என்ன தான் பண்ணுறாங்க கேட்கலாமா? நந்தவனம். வேலைக்கு போகிற பொண்ணு தான் எனக்கு வேணும், சத்யன் தீர்மானமாக சொன்னான். எதுக்கு சத்யன், நீ பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குற, உன் மாத சம்பளமே போதுமே. அது தவிர நமக்கு சொந்த வீடு, கார் இருக்குது, சொத்துக்களும் இருக்குது. அப்பா பிஸ்னஸை உங்கள் அண்ணன் பார்த்துக்கிறான். உன்னையும் பிஸ்னஸில் வர சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ தான் அதை காதில் போட்டுக்கொள்றியே. இல்லை, நீ வெளியில் போய் வேலை பார்க்குறதே உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கலை. இதில் உனக்கு வரப்போகிறவ வேலைக்கு போகணும்னா எப்படிடா? அம்மா, நான் சொல்கிறேன்னு கோவப்படாத, சொல்லுடா. அண்ணன் நீயும் அப்பாவும் சொல்கிற எல்லாத்துக்கும் தலையாட்டுவான். நான் அப்படி இல்லை. எனக்கு என் காலில் நிற்கணும்னுனா நான் படித்தேன், எனக்கு பிடிச்ச வேலையை தேடிக்கிட்டேன். அம்மா, ஒரு மனுஷனோட சொந்த விருப்பம் கல்யாணம் என்கிறது. அதில் வேற யாரும் தலையிட முடியாது. என் விருப்பப்படி ஒரு பொண்ணை பாருங்க. நான் சொன்னா சொன்னதுதான் என்று சத்யன் கோபத்துடன் கூறி சென்று விட்டான். நான் கிடந்து எங்கே அவஸ்தைப்படுறேன், அவங்க அப்பா வேலைக்கு போகிற பொண்ணு வேணான்னு சொல்கிறாரு, இவன் இப்படி சொல்லிட்டு போறான் என்று புலம்பிக் கொண்டிருக்கையில், அத்தை சாப்பிட வரீங்களா என்று ஒரு குரல். மூத்த மருமகள் பவித்ரா பவ்யமாக எதிரே வந்து நின்றாள். எனக்கு இப்ப பசிக்கல. சரி அத்தை. பவித்ரா உள்ளே போய்விட்டாள். அவளுக்கு பசித்தது, ஆனால் சாப்பிடக்கூடாது. அது அந்த வீட்டு சட்டம். மாமனார், மாமியார், கணவன், மச்சினன் எல்லாம் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும். அவர்களும் தங்களுக்கு பசிக்காவிட்டாலும் பவித்ராவுக்கு பசிக்குமே என்று நினைக்கவும் மாட்டார்கள். பவித்ரா சொந்தக்கார பொண்ணு. மூத்தவன் சரவணன். அவனுக்கு பெரிதாக படிப்பு ஓடவில்லை. அவனை பிசினஸில் இறக்கிவிட்டார். பெரிய இடத்தில் வரன் பார்க்க முடியாது. அவரது ஒன்றுவிட்ட தங்கை மகள் பவித்ரா தன் பெற்றோர்களை இழந்து அனாதையாக இருந்ததால் அவளையே சரவணனுக்கு முடித்து விட்டார் அப்பா. பவித்ரா மூத்த மருமகள். படிப்பு அரைகுறை என்றாலும் அழகிய தோற்றமும் அடக்கமும் நிறைந்தவள். எந்த மதிப்பும் எந்த உரிமையும் அந்த வீட்டில் அவளுக்கு இருந்ததில்லை. கல்யாணமாகி ஐந்து வருடங்கள் முடிந்துவிட்டன. இதுவரையும் குழந்தைகள் ஏதும் இல்லை. அதற்கு மாமியாரின் குத்து பேச்சு. மொத்தத்தில் பட்டும் நகையும் போட்டு பங்களாவில் வாழும் பணக்கார அடிமை பவித்ரா. சரவணனும் அவ்வாறே எந்த உரிமையும் இல்லை. ஆரம்பம் தொட்டே வாயில்லா பூச்சியாக வாழ்ந்துவிட்டான். சுயமாக செயல்படும் ஆற்றலில்லை. அப்பாவின் நிழலே சொர்க்கம் என்று ஆகிவிட்டதால் அவனுக்கு நாக்கு என்ற ஒன்று இருப்பதே சுத்தமாக மறந்து போனவன். இளையவன் சத்யன் படபடா. யாரையும் சட்டென்று எடுத்தெறிந்து பேசிவிடுவான். பின்விளைவுகளை பற்றி கவலையே படமாட்டான். சுயமாக படித்து அவனுக்கு பிடித்த வேலையையும் தேடிக்கொண்டான். வரன் பார்க்க தொடங்கி விட்டார்கள்.
அம்மாவின் தவிப்பு அதிகமாகி விட்டது. அன்று இரவு டைனிங் டேபிளில் எல்லாரும் ஒன்று கூட அப்பா பேச்சை ஆரம்பித்தார். பார்வதி, நாளைக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வரலாம் என்றார் சத்யனின் அப்பா ராஜேந்திரன். அவ என்ன படிச்சிருக்கா அப்பா? அவளுக்கு ஏண்டா படிப்பு? கோடீஸ்வரனோட ஒரே மகள். சாரிப்பா, எனக்கு வேண்டாம் என்று வார்த்தைகளை உடைத்தெறிந்தான். எனக்கு சமமா படித்த பெண் வேணும். வேலைக்கு போகிற கை நிறைய சம்பாதிக்கணும். கோபத்துடன் அதெல்லாம் அவசியமில்லை என்று அப்பா கூற, அப்பா வாழ போறது நான், இதுல என் விருப்பம் மதிக்கப்படலைன்னா எனக்கு இந்த கல்யாணமே தேவையில்லை என்று சத்யன் விவாதிக்க, உனக்கு திமிரு, அப்பாவின் குரல் உயர்ந்தது. தன்னம்பிக்கைக்கு பேரு திமிருன்னா இது திமிராவே இருக்கட்டும். அதை இல்லைன்னு சொல்ல நான் தயாரா இல்லை என்று பதிலுக்கு குரல் உசத்திய சத்யன் பாதியுடன் சாப்பாட்டை விட்டு எழுந்து போய்விட்டான். நான் சொல்ற பெண்ணை கட்டி காட்டி இவன் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் என்று கோபத்தை கொட்டிய அப்பாவும் எழுந்து உள்ளே போய்விட்டார். அம்மா, சரவணன், பவித்ரா மூவரும் ஸ்தம்பித்து நின்றார்கள். பெருமூச்சு விட்டபடி அம்மா, என்னடா சரவணா இது என்று மூத்தவனின் அருகில் வந்தவாறு, எந்த பிரச்சனைக்கும் என்னதான் தீர்வு? சிறிது நேரம் மௌனமாய் நின்ற பார்வதியும் ராஜேந்திரனை பின்தொடர்ந்தாள். நீங்க சரி மாமா கிட்ட பேசுங்க என்று மெல்லிய குரலில் பவித்ரா அருகில் வந்தாள். உங்ககிட்டயாவது கதைக்கிற உரிமை இந்த வீட்டில் எனக்கு இருக்கா? ஏன் பவித்ரா இப்படி கேட்குற? நீங்க ஊமையா பிறந்தாச்சு, பிறவி ஊமைகள் பேச முடியாது. ஆனா வாயுள்ள பிள்ளையாவது ஆசைப்பட்ட வாழ்க்கையில வாழட்டும். பவித்ரா, பாவம் சத்யன், இந்த வீட்டுக்கு இன்னொரு அடிமை வேணுமா? நான் போதாதா என்று விம்மினாள். சரவணன் வேதனையுடன் அவளை பார்த்தான். எனக்காக நீங்க பேசாதீங்க, பேசவும் மாட்டீங்க, அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை. சரவணனின் மௌனம் நீடித்தது. உங்க தம்பிக்காக பேசுங்க, அவராவது அவர் இஷ்டப்படி வாழ்க்கை வாழட்டும். பார்வையில் வலி தெரிந்தது. அப்பா தன் அறையில் நடந்து கொண்டிருந்தார். சரவணன் உள்ளே நுழைந்தான். அப்பா நிமிர்ந்தார். கண்களில் கோபம் நிறைந்து வழிய காணப்பட்டார். கல்யாணம் சந்தோஷமா அமையலன்னா வேதனையாகிடும். தம்பிக்கு அப்படி ஆக வேண்டாம்ப்பா. எனக்கே உபதேசமா நீயும் தொடங்கிட்டியா? ஐயோ இல்லப்பா, அந்த தகுதியெல்லாம் எனக்கு இல்லை அப்பா. சத்யன் மேல உள்ள பாசம் அது எனக்கு இல்லையா? இருக்கு, நிறைய இருக்கு. அவனும் யாரையும் காதல் பண்ணிட்டு வந்து நிக்கலையே. படிச்ச உத்தியோகம் பொண்ண கேட்குறான். அப்படி ஒருத்திய நீங்களே தேர்ந்தெடுத்து கொடுங்களேன். உங்களுக்கு அந்த பெருமையும் கிடைக்கும் இல்லையா? அப்பா பார்வையில் இருந்த தீவிரம் குறைந்தது. படிச்ச உத்தியோகம் பார்க்குற பொண்ணுக்கு திமிர் இருக்காதா? இருந்தா உங்களுக்கு அடக்க தெரியாமையா அப்பா? ஆமாம், தம்பி மனசு போல வாழ்க்கை அமையட்டும். எனக்காக இதுவரை உங்ககிட்ட கேட்டதில்ல, பவித்ராவுக்காக பேசினதும் இல்லை. தம்பிக்காக இந்த ஒரு வாட்டி மாத்திரம். சரி நீ போ, நான் யோசிக்கணும். உங்க அம்மாவை வர சொல்லு.
சரிப்பா. சரவணன் வெளியே வந்தான். அப்பா கோபப்படலையே, அநேகமா சிந்திப்பார் போல என்று தனக்குள் பேசியபடி தன் அறைக்குள் சென்றான். மறுநாள் காலை அப்பா அழைத்தார். சரவணன் ஓடி வந்தான். சத்யனும் இருந்தான். உனக்கு படிச்ச உத்தியோகம் பார்க்குற கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணு தானே வேணும்? ஆமாம். நான் தேர்ந்தெடுக்கலாமா? தாராளமா. ஆனா அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கணும். அவகிட்ட நான் தனியா பேச நீங்க சம்மதிக்கணும். பார்க்கலாம். அப்பா ஒரு மணி நேரத்தில் தரகரை வரவழைத்தார். தரகரும் வந்தார். சகல விடயங்களை கூறினார். நாளைக்கு நீங்க கேட்ட தகுதியுள்ள ஒரு பெண்ணோட வரேன் சார். விடைபெற்று சென்றவர் சொன்னபடி மறுநாள் வந்துவிட்டார். சரி, மூணு வரன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுங்க, ஒன்று மிடில் கிளாஸ் பொண்ணு. புகைப்படத்தை காட்டினார். சத்யன் இருக்கானா பவித்ரா? சத்யன் வந்தான். இந்த மூணு போட்டோல உனக்கு எது பிடிச்சிருக்கு? சத்யன் பார்த்தான். ஒன்றை தேர்ந்தெடுத்தான். பிரியங்கா மிடில் கிளாஸ் பொண்ணு, ரயில்வே அதிகாரியின் மகள். மூன்று பெண்களில் இளையவள் பிரியங்கா. தனியார் கம்பெனியில் ஜூனியர் என்ஜினியர். மாதம் சத்யனுக்கு இணையான சம்பளம். ஒரு வருட வேலையில் தன் குடும்பத்தை கட்டி எழுப்பிவிட்டாள். மற்ற பொண்ணு பணக்காரங்க, ஆனா இந்த பொண்ணை தான் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, இந்த பொண்ணையே பார்க்கலாம் என்றான் சத்யன். மறுநாளே பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாலை நான்கு மணிக்கு அப்பா, அம்மா, சத்யன், சரவணன் நான்கு பேருமாய் பெண் பார்க்க சென்றார்கள். வாடகை வீடுதான். அப்பா ரிட்டையர் ஆகி ஒரு வருடம். பிரியங்கா சுடிதாரில்தான் வந்தாள். ஹலோ சொன்னாள். எல்லோரிடமும் கலகலவென பேசினாள். உன் கூட என் பிள்ளை தனியா பேச ஆசைப்படுறாமா? எதுக்கு? அவர் என்ன கேட்கணுமா? அதை இங்கேயே கேட்கலாம். எந்த உறவும் உண்டாகாம என்ன ரகசியம்? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு நான் வேலையை விட சொன்னா விட முடியுமா? அப்படி சொல்ல காரணம்? என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நீ சம்பாதிச்சுதான் குடும்பம் நடக்கணும்னு இல்லை. Very good. நான் வேலையை விட முடியாது. அந்த அபிப்பிராயம் இருந்தா நம்ம கல்யாணம் நடக்க வேண்டாம். ரெண்டு அக்காங்க கல்யாணம் முடிஞ்சு எங்கள் அப்பா கடனில் இருக்காங்க. இப்போ என் கல்யாணம். அதனால் என் ஐந்து வருஷ சம்பளம் எங்கள் அப்பாவுக்கு தான் போகும். அதை நீங்கள் சம்மதிச்சாதான் கல்யாணம். ஒரு நிமிஷம், நீங்கள் எங்கள் வீட்டு மருமகள் ஆன பின்னால உங்கள் அப்பாவுக்கு எப்படி சம்பளத்தை தர முடியும்? புருஷனை விட தகப்பனார் உசத்தியா? அப்படி நான் சொல்லலை. என் பணமே வேண்டாம்னு சொல்கிற நீங்கள் அதை நான் யாருக்கு தந்தா என்னன்னு விடலாமே. பிரியா, அப்பா குரல் கொடுத்தார். இப்படியே நீ பேசினா உனக்கு கல்யாணம் நடக்கும்னு தோணலை. நடக்கலைன்னா போகட்டும். பெண் தனிச்சு வாழ்கிற சக்தியை தர்றது தானே. படிப்பும் உத்தியோகமும் இல்லைன்னா எப்பவும் அடிமையாதான் இருக்கணும். புரட்சியான சிந்தனையா? இல்லை, யதார்த்தமான எண்ணம். சரி, உன்னால எங்களுக்கு என்ன லாபம்? நான் மாடு இல்லை வாங்கினதும் பால் கறந்து விற்க. மருமகள், மன்னிக்கவும், இவர் யாரு?
என் மூத்த பிள்ளை சரவணன். இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. பவித்ரா இவன் மனைவி. அவங்க ஏன் வரல இன்னைக்கு? அவ வரணுமா வேணாமான்னு தீர்மானிக்க வேண்டியது நாங்க. அவங்க என்ன படிச்சிருக்காங்க? பள்ளிக்கூடம் தாண்டல. சம்பாதிக்கிறாங்களா? படிப்பே இல்லைன்னு சொல்றேன். பின்ன எப்படி அவ சம்பாதிப்பா? அவங்களால உங்களுக்கு என்ன உபயோகம்? சாரி, என்னால் என்ன லாபம்னு கொஞ்சம் முன்னாடி கேட்டீங்களே, அதனால தான் இதை கேட்குறேன். ஏன்னா அவர்களும் உங்கள் வீடு மருமகள் இல்லையா? வீட்டு சமையல் எல்லா வேலைகளையும் அவ தான் பார்த்துக்கிறா. மொத்தத்தில் சம்பளம் இல்லாத வேலைக்காரி. சரவணன் முகம் சிவந்தது. நீ அதிகம் பேசுற, அப்பா சீர. இல்லை சார், மேற்படி வேலைகளை ஒரு பணக்கார வீட்டில் வேலைக்காரி தான் செய்வான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால சொன்னேன். ம் ம் விஷயத்துக்கு வருவோம். நீங்க சொன்ன வீட்டு வேலைகளை எல்லாம் நானும் உங்க வீட்டுக்கு வந்தா செய்ய தயார். ஜமீன் இன்னொரு வேலைக்காரி. நீ பெரிய படிப்பெல்லாம் படிச்சவ, தப்பில்ல. உன்னால என்ன லாபம்னு கேட்டீங்களே, அதுக்கு இது பதில். நீங்க சம்பளம் தர்றதா இருந்தா உங்க மூத்த மருமகள் சம்பளத்துல பாதி எனக்கு வரும். இப்ப உங்க பிள்ளை என்னை கல்யாணம் செஞ்சுக்கலாமா? அப்பா எழுந்தார். தாராளமா. நீ படிச்சவள், உத்தியோகம் பார்க்கிறவள். ஆனா பவித்ரா செய்யற வேலைகளை நீ செய்ய தயாரா இருக்கணும். நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்கும். அப்புறம் நீ பேச்சு மாறினா நீ உன் வேலையை விட வேண்டி வரும். ஒப்புக்கிறேன். சத்யன் ஆடிப்போனான். அப்பாவிடம் நேருக்கு நேர் நின்று கொஞ்சமும் சளைக்காமல் தோற்காமல் எதிர்த்து வாதாடி அப்பாவையே கன்வின்ஸ் செய்த முதல் பெண். அவளிடம் மதிப்பே உண்டாகிவிட்டது சத்யனுக்கு. கல்யாணம் எங்க செலவு. மன்னிக்கணும், நாங்க பிச்சைக்காரங்க இல்ல. எங்களால முடிஞ்சது நாங்களும் செய்யதான் போறோம். அக்ரீட். என்னைக்கு நிச்சயதார்த்தம்? பிரியங்காவின் அப்பா பவ்யமாக கேட்க, இன்னைக்கு இப்பவே என்றார் சத்யனின் அப்பா. அங்கேயே தாம்பூலம் மாற்றிக்கொள்ளப்பட்டது. தேதியும் குறிக்கப்பட்டது. ஒரே மாதத்தில் கல்யாணம். வீடு வந்து சேர்ந்தார்கள். அன்று இரவு சரவணன் பவித்ராவிடம் சகலமும் சொன்னான். ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா. சரவணன் எல்லாம் இப்ப பேசுவா. படிச்ச தந்திரசாலி. கழுத்துல தாலி ஏறினதும் போக்கே மாறும். சத்யனை இழுத்துக்கிட்டு தனி குடித்தனம் போக போறா. அப்படியா சொல்ற? நடக்குதா இல்லையான்னு பாருங்களேன். நடக்கட்டும். நடந்தா நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நீ சம்பளம் இல்லாத வேலைக்காரியா? இந்த வீட்டில் கடந்து கஷ்டப்பட வேண்டாம். நானும் அப்பாவுக்கு அடிமை இல்லை. நம்மளும் வெளியே போயிடலாம். என் புருஷனா இப்படி பேசுறார்? இந்த ஊமையை இப்படி பேச வைத்தது யாரு? அந்த பிரியங்கா இவரை மறைமுகமா உசுப்பி விட்டாளா? இவருக்கா ரோசம் பொத்துக்கிட்டு வருது என்று பல கேள்விகளை தனக்குள் கேட்டுக்கொண்டாள். பவித்ராவுக்கு அந்த இரவு முழுவதும் உறக்கமில்லை. சாதாரணமாக அதிகம் பேசாத சரவணன் தினசரி அவளிடம் பேசத் தொடங்கினான். கல்யாணம் முடிந்துவிட்டது. பிரியங்காவின் பிடிவாதத்தால் சுமார் மண்டபத்தில் அவர்களது செலவில்தான் நடந்தது. ஆரத்தி எடுத்து உள்ளே அழைக்கப்பட்டதும் பூஜை அறையில் பிரியங்கா விளக்கேற்றினாள். முடிந்ததும் நேராக பவித்ராவிடம் வந்தாள். அக்கா, நான் சமைக்கிறேன். இருக்கட்டும், நீ இன்னைக்கு தானே வந்திருக்க.
தப்பில்லை, என்னால் இந்த வீட்டுக்கு எந்த லாபம்னு யாரும் கேட்கக்கூடாது. இப்பவே வேலைகளை ஒப்புக்கொள்கிறேன். விடிஞ்சதுலேருந்து ராத்திரி வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலைகளை பட்டியல் போட்டு கொடுங்க. நான் காலையில் எட்டரை மணிக்கு வேலைக்கு போகணும். அது வரைக்கும் செய்ய முடிஞ்ச அளவு செய்கிறேன். ஈவினிங் ஆறரைக்கு வந்துடுவேன். மிச்ச வேலைகளை வந்து செய்கிறேன். வேணாம் பிரியங்கா, நீ ஆஃபீஸ் வேலைகளையும் பார்க்கணும். நான் இந்த வேலைகளை பார்த்துக்கிறேன். அது பிறந்த வீட்டுக்காக, இது புகுந்த வீட்டுக்காக. சத்யன் பிரியங்கா அன்று இரவு முதலிரவு அறைக்குள் வந்தார்கள். சத்யன் தொட, உங்க அண்ணியோட கைவிலங்கு என்னைக்கு உடையுதோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு முதலிரவு. இப்ப குட் நைட். காலை நான்கு மணிக்கு எழுந்தாள் பிரியங்கா. அதீத வேகம். பவித்ரா ஒரு நாள் முழுவதும் செய்யும் வேலைகளை பிரியங்கா ஒருத்தியே மூன்று மணி நேரத்தில் முடித்துவிட்டாள். வீட்டில் மாமனார் உட்பட மாமி, சத்யன் என அத்தனை பேரும் மிரண்டு போனார்கள். ஒரே மாதத்தில் பிரியங்கா எல்லாரையும் மிரள வைத்து விட்டாள். வேலை நேரம் போக பவித்ராவுக்கு ஆங்கிலம், கம்ப்யூட்டர் என சகலமும் கற்றுத்தந்தாள். மூன்றே மாதங்களில் பவித்ரா பெருமளவு தேர்ச்சி பெற்றுவிட பவித்ராவுக்கு தான் வேலை பார்க்கும் கம்பெனியில் பத்தாயிரம் சம்பளத்துக்கு ஒரு வேலை வாங்கிவிட்டாள். குடும்பமே மிரண்டு போனது. மாமா, எந்த வேலையும் வீட்டில் கெட்டு போகல. நாளையிலிருந்து அக்கா என்னோட வேலைக்கு வராங்க என்றதுமே சரவணன் சந்தோஷத்தில் துள்ளி விட்டான். ஏதும் தெரியாத அப்பாவி அடிமையாக இருந்த பவித்ராவுக்கு சகல விஷயங்களையும் கற்றுத்தந்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி சமூகத்தில் அவளையும் தனித்து நடமாட விட முடியும் என்று நிரூபித்த பெண். வந்தது முதல் சண்டை போட்டதில்லை. ஒரு விவாதமோ விபரீத விளைவுகளோ இல்லை. எந்த வேலையும் நிற்கவும் இல்லை. சிரிப்பை தவிர வேறெதுவும் இல்லை. குடும்பத்தில் குதூகலம் கொஞ்சமும் குறையவில்லை. அபார சாதனை. அன்றைக்கு மாலை பிரியங்கா வீடு திரும்பினாள். அவள் எதுவும் சொல்லவில்லை. பவித்ரா தான் ஆரம்பித்தாள். மாமா, பிரியங்காவுக்கு லண்டன் போற வாய்ப்பு வந்திருக்கு. ரெண்டு வருஷ ப்ராஜெக்ட். மாதம் நம்ம காசுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம். இங்கேயுள்ள சம்பளமும் கிடைக்கும். அங்க சகல வசதிகளும் இருக்கு. அடுத்த வாரமே கிளம்பணும். வாழ்த்துக்களம்மா. சாரி மாமா, நான் போகல. ஏம்மா? அற்புதமான வாய்ப்பு. உன் அப்பா கடனை ஆறே மாசத்துல அடைச்சிடலாமே. அதுக்காக போக முடியுமா மாமா? இந்த வருஷம் இல்லாட்டி என்ன, கடனை அடுத்த வருஷம் கட்டிக்கலாம். இங்கே என் கணவர், மாமனார், மாமியார், அன்பான அக்கான்னு எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. எல்லாத்தையும் தனியாக விட்டுட்டு அப்படி என்ன லண்டன் வசதி? பணத்துக்காக குடும்பத்தையும் பாசத்தையும் விட்டுட்டு பறந்து போறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இந்த மண்ணுக்கு சொந்தமான பொண்ணு. எனக்கு பணம் பெருசில்ல. அம்மா அழுது விட்டாள். அப்பா அருகில் வந்தார். என்னை மன்னிச்சுக்க பிரியங்கா, நீ உன் வேலையை இங்கேயே தொடரலாம். என் கம்பெனிக்கு, ஓ சாரி, நம்ம கம்பெனிக்கு ஆலோசனை தர அப்பப்ப நேரத்தை ஒதுக்குவியாமா? நிச்சயம் மாமா.
இப்ப காப்பி குடுமா குரல் கேட்க திரும்பினார்கள். சரவணனும் சத்யனும் காப்பி கோப்பைகளுடன் மனைவிகள் எதிரே வந்து பவ்யமாக நின்றார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? நிஜமாவே ஒரு பெண் அடிமையாக இருக்கக்கூடாது, அவங்கள அடிமையாக நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணால் மட்டும் அப்படி இருக்க முடியுமா அப்படின்னா இல்லை, அந்த குடும்பமும் அந்த கணவரும் ஒத்துழைக்கணும். எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.